டா தண்ணி குடி வா. டேய் விழ போறடா. இனியா போய் விளையாடுங்க போங்க. இந்தா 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 போடா.
என்ன பண்றீங்க?
டா போய் விளையாடுறா போடா.
வீடியோ எடுக்கிறீங்களா?
இல்லை
இது எப்படி இருக்கு?
கீழே விழ போறடா. இனியா இங்கே வர, தண்ணியை குடினா நான் அடிச்சுடுவேன். வா இந்தா வா இந்தா வா.
மண்ணு போட்டு
ஆ சரி போடலாம். இங்கே வா, தண்ணி குடிச்சிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஆ
ஐயோ ரெண்டும் போச்சா?
Okay super.
ஏய் டான்ஸ் ஆடு. போன் பார்த்துக்கிட்டு டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடு.
ஆ என்ன மண்ணு?
மண்ணு
வெளியே இருக்கு மண்ணு.
மண்ணு அப்பா இங்கே இங்கே. ஏ கேட்டு முட்றா போடா, கேட்டு முட்றா போடா போடா போடா. வெளியே ஏ இங்கே வெளியே போங்க. காந்தாரா வர வெளியே. ஆ என்னது?
அப்படியே குரங்கு கட்டி வாடா. குரங்கு கட்டுறா.
மண்ணு எடுத்து கொடு. ஜெகம்மா மண் எடுத்து கொடுக்கணும்.
இங்க பாரு, இங்க பாருடா.
மண் எடுத்து கொடுக்கணும்.
ம் மண்ணிலலாம் விளையாடக்கூடாது, ஜுரம் வரும்.
ஏய் எப்படி நீ என்ன?
இப்போதான் ஒரு ஊசி போட்டாங்க.
ஜெகம்மா
ஆ
சாரு போடு, சாரு போடு.
மண்ணு வேணும் ஜகம்மா.
ஊசி.
மண்ணு வேணும்.
குரங்குத்திய காட்டுறா.
டேய் டேய், இங்க வாங்கடா.
மண்ணு வேணும்.
மண்ணா? நான் உனக்கு இலை தானே அம்மா பறிச்சுட்டேன்.
உனக்கு என்ன வேணும்?
அவ பூ பறிச்சு தரவா?
மண்ணு
மண்ணு தான் வேணும். அண்ணன் அத்திரம்
மண்ணு தான் வேணும்.
மண் தான் வேணும். இரு, எதுல வைக்கிறது? இங்க பாரு, கரங்குத்திய காட்டி ஏத்துரு.
இங்க வா, நான் உனக்கு அது இது பறிச்சு தரேன், வா.
மனுஷன் இங்க பாரு, கரங்கு வித்த, கரங்கு வித்த.
வா அந்த வா, அந்த பூ பறிக்கலாமா?
வேணாம்.
சொப்புல விளாண்டாண்டி.
அண்ணா, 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 அண்ணா. இங்க பாருங்க.
வா, இங்க இங்க வெயில் வெயில் இப்படி வா, ஜுரம் வரும்.
இங்க இல்ல.
வாடா வாடா வாடா.
அண்ணா கொஞ்சம்.
வருஷம் ஜுரம் தானே உனக்கு? எங்க உள்ள வா வா.
டேய், பயமாடா.
அதான் ஆகுது ரொம்ப ஜுரம்.
அண்ணா ஜேசிபி வேணும்.
வா, வெயில் உட்காந்து விளையாடு. வாடா டேய், இறங்குடா இறங்குடா.
அத்தை, அத்தை, சேர் மட்டும் முக்கியம் உங்களுக்கு.
கீழே விழுந்துட போறான், இறங்கு. அந்த சேர் வேற உடஞ்சிருக்குடா.
ஜகமா ஜேசிபி வேணும்.
சேர் உடைஞ்சிருக்கோம்.
சரி இறங்கு. ஆமா இறங்கு.
ஜகமா மண்ணு வேணும்.
பார்த்து இறப்பா. இடிச்சிட்டியா? கட்ட கீறிக்கிட்டியா? இல்லை இல்லை, சரியாடு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா. வேற அண்ணா அண்ணா இடிச்சுக்கிட்டான்.
அதுக்கு தான் ட்ரைனிங் வேணும்.
இடி.
ஜகமா
ஆ
ஏய், ஆமா, எப்படி தெரியுமா கரண்டி குரங்கு?
கொஞ்சம் இருக்குடா மண்ணு.
ம் ஆ மண்ணில் விளையாடக்கூடாது, ஜுரம் வரும்மா.
சரி பண்ணி காமி.
ஜகமா கொஞ்சம் இருக்குடா.
ஏய், வேணாம்டா, எனக்கு பயமா இருக்குடா.
நீ இது உள்ள இதெல்லாம் போட்டு விளையாடு, இந்த இலை போட்டு விளையாடு.
என்னது? மாணவர் போடு ஓடல.
சொன்னா கேள்வா, நான் பூ பறிச்சு தரவா? நான் பறிச்சு தரவா? பூங்களா
மண்ணு தான்.
தூக்கிடாங்க.
மண்ணில் விளையாண்டா டாக்டர்கிட்ட வருஷம் நான் ஊசி போட்டான்ல போயிட்டு இன்னைக்கு அந்த மாதிரி ஒன்று ஊசி தான் போடணும்.
ஆஹா, ஊசிலாம் போடல.
போகணும், ஊசி தான் இனியாவுக்கு. வா.
ஏய், இங்க வாங்க, அங்க உட்காந்துட்டா
ஜகமா பூங்கல் வச்சுட்டான்.
பூங்கல் பறிச்சுட்டா?
வரைய உட்கார.
ஜகமா மண்ணு தான்.
இங்க
ஆ
பூங்கல் வச்சு தரணும்.
பூங்கல் ஏன்டா விழுந்துட போறடா? ஏ முத்து, அவ பேச்சை கேட்டு நீ விழுந்தினா நீ விழுந்துருவ. வர்ஷா நீ அடங்கவே மாட்டடா.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் விழுந்துருவேன்னு.
ஆ
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் விழுந்துருவேன்னு.
இங்கே வா, நீ உட்காந்து விளையாடுங்க வா. சொல்றதுக்கு உட்காந்து விளையாடு வா.
ஜகமா பூ வச்சுட்டா.
பூ வேணுமா? எங்க இருக்கு பூ பாரு.
நான் பூ பறிச்சு தந்தா?
ஆ
நீ பூ பறிச்சு நீ பம்பரம் பாரு, பம்பரம். ஏ அப்பா விட்டா ராஜா.
இது ஒரு பம்பரம், இங்க பாருங்க.
இருக்கா இருக்கா? இப்படி கீழே வச்சுட்டு இப்படி சுத்தினா அவ்வளவுதான்.
நான் பொம்மை பண்றேன்.
தரமாட்டேன்.
இந்த இனியா இங்க பாரு. இந்தா.
சுத்துது பாரு, அந்த மாதிரி சுத்து. உட்காந்து உட்காந்து சுத்தி விட்றா.
அது அப்படி கிடையாது.
உட்கார்றா உட்கார்றா, உட்காந்துக்கடா உட்கார்றா.
இங்க பாரு. அப்பா
இடிச்சுக்கிட்டியா? நீ நல்லா இடி வாங்கிட்டே இருக்க. இப்படி வா, கிட்ட வா கிட்ட வா. ஒன்றும் இல்லை,
சுண்ணாம்பு தான்.
செவுத்துல இடி வாங்கிக்கிட்டே இருக்கிற நீ. ம், சுத்து சுத்து.
இங்க பாரு, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வை, இப்படி வை.
ம், ஹே சூப்பர்ரா.
நான் தான் சுட்டுது. இங்க பாருங்க.
ஜெகம்மா
ம்
ஜெகம்மா
ஆ ம்
இல்ல ஜபாவா பாரா.
எப்படி?
சூப்பர்டா சூப்பர்டா.
இங்க பாருங்க. இங்க பாருங்க, இப்படி சுத்துற பாருங்க.
ஜெகம்மா இந்த பூங்கல் வச்சுட்டா.
பூங்கல் பறிச்சு தரணுமா?
இங்க பாருங்க.
டேய் அப்படி போடா அப்படி போடா.
இது இருக்கா?
ம், சுத்து சுத்து
தரை, இந்த தரையில வச்சாதான் சுத்தும்.
சுத்து.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
அங்கே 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 வச்சு சுத்துடா, அங்கே வச்சு சுத்துடா.
அண்ணா பூங்கல் வச்சுட்டா.
இங்க வச்சு சுத்தவே முடியல.
சுத்த முடியலையா? இது நைஸாக இருக்குல்ல, சுத்த முடியுதா? ஆ.
ஃபோர்ஸா வச்சு சுத்தணும். வேறங்க இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க.
அம்மா ஜெகம்மா அண்ணா பூங்கல் வச்சுட்டா.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க.
சரி, அவளுக்கு பூங்கல் பறிச்சு தாங்கடா. பூங்கல்.
பூங்கல் வச்சுட்டா.
ஐயா.
வெளியே போவாத வெளியே போவாத வருஷம் இங்கே வா. ஏற்கனவே ஜுரம் அடிக்குது, அப்படி வா. கேட்ட முடு. ஆமா.
கேட்டானே ஒரே கேள்வி எனக்கு.
பூங்கல் வேணும் ஜெகம்மா.
ஆ,
பூங்கல் வேணும்.
பூங்கல் வேணுமா?
பூக்கள் இல்லாத பூக்கள்.
குத்தி மேலோய். குத்தி மேல வாயிரு.
ஜெகம்மா பூங்கல் வச்சுட்டா.
குத்தி மேல வாயிரு.
ஜெகம்மா பூங்கல் பறிச்சுட்டா. பூங்கல் பறிச்சுட்டா. பூங்கல் பறிச்சுட்டா.
பொங்கலா?
பூங்கல் இல்லைம்மா, பூக்கள்.
பூக்கள் பறிச்சுட்டா.
பூக்கள் பறிச்சுட்டா. ஏய் டேய் டேய், வாங்கடா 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 வாங்கடா. வர்ஷன் முத்து இப்படி வா.
முத்தைய மாட்டி விட்டுருவேன் அங்க பண்ணா.
மாட்டிட்டா.
ஏ உன்னை மாட்டி விட போது பாரு.
குத்தி மேல வாயிரு.
ஐயோ போறா பாரு.
ஏ உனதான்டா.
ஏ வர்ஷன் இங்க வா, இங்க வாடா.
ஏய் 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 டேய் டேய், அவன் தான் போனான் பாரு.
அவன் அங்கேயே நிக்கிறான்.
ஒரு இடத்துல உட்கார்ந்து விளையாடணும்.
நான் டக்குன்னு வந்துட்டேன்.
ஒரு இடத்துல உட்கார்ந்து விளையாடணும்.
ஜக்காமாவா? எங்க அம்மா உனக்கு ஜக்காமா.
அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அத்தை மாமாட்ட
ம் ம்
வண்டியை கழுவ சும்மா.
ஸ்பீக்கரையும் மைக்கையும்
தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே போ.
வண்டியை கழுவலாம்.
கேட்டேன்.
டேய் டேய் டேய், அதை வச்சு தண்ணி ஜுரம் தானே உனக்கு. கொம்பு எடுத்துறாயா? ஜுரம் தானே அடிக்குது, தண்ணியில் விளையாடுற மாதிரி இரு. உங்க அம்மா சுகுந்தியா கரெக்டாக இரு.
மாஜுட்டா ஜகம் மாபை மாஜுட்டா.
அத்தை மேலே இல்லைம்மா, அத்தை வெளியே வேலைக்கு போயிருக்காங்க. டேய் இங்கே வாடா. வர்ஷன், உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவா?
ஜகம்மா கொம்பு எடுத்துருவாடா.
கையில தொட்டு தொட்டு
கொம்பா?
ஆ எங்க கொம்பு காணோம்?
ஆ சரி, கொம்பு இல்லையே. முத்தானாட்ட கேளு, முத்தானா கிட்ட கேளு.
ஆ இதான கொம்பு எடு.
போடா காண்டாகுது.
அதான் நம்மகிட்ட தொடப்பு இருக்கு, வச்சு அடிச்சா சுள்ளுன்னு.
பனியனை மேலே இழுத்து போடுறா, மேலே இழுத்து போடு பனியனை. ஆ அப்படி இழுத்து போடு, நல்லா இழுத்து போடு, இன்னும் இழுத்து போடு. ஆ
ஜகம்மா டா ஜகம்மா.
ஏய் ரீல்ஸ் போகுது.
அச்சோ.
அடி என்னவா?
வேற குச்சி இருங்க.
ஆ ஒரு குச்சி எடுத்துக்கிட்ட போ, குச்சியிலே அடிக்கலாம் போ. போடா, ஓரம் போடா, ஓரம் போடா, ஓரம் போடா, ஓரம் போடா, ஓரம் போடா. வா, நீ அடிதான். வருஷனுக்கு ஒரே அடிதான்.
அது அப்படி இல்ல, இப்படி பிடிக்கணும் தலையில.
ஐயோ, இவ்வளவு நேரம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா வீடியோ லைவா?
ஆ ஆடுறா ஆடுறா, வாடா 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 முத்து முத்து, வா முத்து, வா முத்து,
யூடியூப் சேனலா?
வா முத்து.
ஜகமாடி ஜகமண்ணவா?
அவ அண்ணா டான்ஸ் ஆடுறான் பாரு.
நான் அப்பயே மாட்டேன்டி. ஸ்கூல் இருந்தா ஸ்கூல் லீவ் எனக்கு இருக்கு. யாரை கூப்பிடுறா?
ஆ ஆ ஆ
அப்பாவை பாத்தியா?
போ போ, அண்ணன் கூட ஆடு, அண்ணன் கூட ஆடு போ.
டான்ஸ்.
தெரியும்டா, நீ மறுநாளே பேசி
நம்ப மாட்டேன் நெக்ஸ்ட்.
முத்து ஸ்டெப் போடுறேன்டா நல்லா. டேய் டேய் கொண்டுடா.
அப்படின்னு நவருங்க எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு.
ஆ போடு போடு போடு.
ஏய் நீ மட்டும் தான் நிக்கணும், ஓகேவா? இப்படி நான் எடுத்துருவேன், அது மட்டும் டான்ஸ் ஆடணும், ஓகேவா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான் எனக்கு பாட்டு தெரியும்.
சரி ஓகே, டான்ஸ் ஆடு.
ஆடுடா, போட போட போட, ஆடுறா போட.
வாங்க வாங்க போ.
வீடியோ எடுக்கிறீங்க.
ஏய் இனியா, இனியா இங்க வா.
ம், ஆமாம் போ.
அண்ணா எப்படி ஆடுவாங்க?
டேய் டேய், அண்ணா சொன்னா கேளு. அண்ணாவை அடி வாங்க விடணுமா?
சைக்கிள் போலாம்.
அத்தை வரட்டும், அத்தை வந்தாதான்.
வா நீ சைக்கிள் ஓட்டலாம்.
டேய், சொப்பு தானே போட்டீங்க, உட்காந்து விளையாண்டிங்களா?
ஆ, விளையாண்டீங்களா? நான் தான் விளையாடிருந்தேன். நீ யாராவது விளையாண்டீங்களாடா?
அத்தை அத்தை ஆஃப் பண்ணுங்களா?
ம்
நாங்க அங்கெல்லாம் இருக்கிறது
ம். ஆ
உந்து அந்த பால் உந்து எந்து குடு.
ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
யாம் பால் குடு.
நம்ம இருக்கிறோம்.
ஆரஞ்சு கலர் அது கலர் பெயிண்ட் தான் ஊத்தி போயிடுச்சு. நீ அத்த
ஆ, பாப்பா விளையாடுறாளா, விட்டுடு.
எந்த நாணயம் தான் எடுத்தோம்.
இருங்க, அது அங்க போன எல்லாத்தையும் எடுத்து
எந்த போயிடுச்சு, மேல மாட்டிக்கிச்சு.
ஆ, டேய் டேய்,
எந்த ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க.
தண்ணி.
அங்க வச்சு விளையாடு.
போடு, தூக்கி போடு. வா, ஃபுட்பால் விளையாடலாம். வா, ஃபுட்பால் விளையாடலாம்.
என்ன குழந்தையா?
டி, அந்த பால் கொஞ்சம் போயா.
அவன் போனுங்கிறான். இதோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்கிட்டு வா. சேனல் பேர் என்ன டி?
ம்.
சேனல்
என்னது?
யூடியூப் சேனலா?
ம்.
ஃபுட்பால் விளையாடுறேனா? ஏன் மேலே அடிக்கிறான்.
வாங்கிட்டோடா.
டேய் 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 டேய், ஹர்ஷன் வெளியே வா. சஞ்சு, அவனை கூப்பிட்டாயா வெளியே?
லைவ் வீடியோ போகுது, லைவ் டெலிகாஸ்ட்.
டிங்கி டிங்கிடி.
அந்த பால்
அம்மா.
நான் டிங்கிடி
அடிக்கடை.
சரி.
அந்த அக்கா வந்து
அடிட்டா போறீ பையே.
வசனான வந்து
யாராவது பையில போட்டு ஃபுட்பால் விளையாடு.
வந்து அந்த பேர அந்த அக்கா வந்து வயிறு பிடிக்குது.
ம். அப்படியா? சரி சரி.
ஏன்டா ஏலி போட்டு
டேய் டேய், பாப்பா விளையாடுறா, விடுடா.
ஃபுட்பால் விளையாட போறாங்க.
இந்த
அப்பா.
இந்த போட்டு.
எங்க பாரு. Tongue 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 tongue.
ஓட்டுருவேன் மேல ஓட்டுருவேன். ஜனனி தெரியுமா? ஜனனி போடுவேன். அப்புறம் அடி வந்து போட்டேன். போட்டு எடுத்துக்கோ. போட்டுருவேன், போட்டுருவேன்டா.
ஜெகமா, அந்த அண்ணா பாலு அண்ணா சண்டை போடுறான்.
ம் ம்
பால் பால்.
பிரியாணி மேலே அடிச்சிட்டு போகிறாங்க.
இருக்குமா? ஏய், இதோ ஏய், இதோ புடிச்சிக்கோ. போய் எடுத்துக்கடா. அவனே வாங்கிக்கோ. இரு, போடாத போடாத, நீ வச்சு போடு. கேஷ் அண்ட் கேட்ச் தான் விளையாடுறீங்க.
முத்து, உன்னை விளையாட்டுக்கு சேர்த்து கூடாது சொல்லிட்டாங்க அம்மா.
சரி ஓகே, வாடா நம்ம விளாடலாம்.
உள்ள போக சொன்னாங்க. உங்க அம்மா உள்ள போக சொன்னாங்க. டேய்,
வா நம்ம விளையாடலாம் முத்து.
ஏய் வர்ஷன் வர்ஷன்
நம்ம தான் பண்றேன். இந்த விளையாட்டை சேர்த்த மாட்டோம் போ.
சரி வா நம்ம ஃபுட்பால் விளையாடலாம்.
வாங்கண்ணா, நம்ம விளையாடலாம்.
ஆ பால்
ஐயா,
இந்த பாலை கட்டி விட்டியாடா?
கொடுங்கன்னா நான் வாங்கிக்கலாம்.
மேலே வந்து ஒரு பால் இந்த கட்டில் என்ன போயிடுச்சு, என்ன போயிடுச்சு.
எப்படி
அண்ணா,
என்ன?
ஜகமா பா ஜகமா.
அந்த மாதிரி
வர்ஷன் விட்றா, பாப்பா விளையாட்டும்.
ஆஹா, நான் எடுத்து வச்சுட்டு.
சரி விடு இனியா, அவன் எடுத்துகிட்டு போகிறான்.
நில்லு, அங்கே நில்லு.
நம்ம அப்புறமா உனக்கு அவங்க வீட்டில் அனிதா மச்சம் வச்சிருக்காள்ல, நம்ம அப்புறமா விளையாடலாம்.
ஏ ஏ
விடு, அவன் எடுத்துகிட்டு போட்டான்.
தூக்கி போடு.
அவன் வந்து பேட் அண்ணாவா ஆகிட்டான் இப்போ வர வர.
இங்கே
குட் அண்ணாவே இல்லை. நீ போய் முத்தாண்ணா கூட விளையாடு போ.
நீ வா விளையாடலாம் வா.
இப்போ சஞ்சு அக்கா வந்திருக்கா, வேறு அக்கா கூட விளையாடு போ.
வரியா விளையாடலாம்.
போ அக்கா கூட.
வந்து
ம் ம்
இது சாஃப்ட் பால் வச்சிருக்காங்களா?
வசனான வயது புத்தி இருக்கிறா.
இங்க பாருங்க.
வர்ஷனா பிடிச்சிருக்காங்களா?
ஐயா, கீழே போடாதடா, அழுக்காயிடும்.
ஒட்டா அச்சானா அச்சானா அச்சிலாமா?
வசனானா முத்தன மேலே மண்டில அடிச்சிட்டானா?
சோ
அண்ணா எல்லாத்தையும் அவங்க கிட்ட குடுத்துருவாங்க.
டேய் அது அவனுக்கு பாப்பா, அது அவனுக்கு. வா நம்ம ஃபுட்பால் விளையாடலாம் சீக்கிரம். இந்த பாரு பாப்பா, டாடி அடி.
ஓ அண்ணன் விளையாடு போ.
வச்சுக்கோ.
தா அடி.
பால் விளையாடுங்க, நீங்கள் பால் விளையாடுங்க.
அடி அடியா. ஆ அடியா. ஏ போயிடுச்சு போயிடுச்சு. அடியா.
ம், அடி, காலால் அடி. ஆ.
இங்க சைக்கிள் ஓட்டலாமா?
இரு இரு, ஃபுட்பால் விளையாடுறோம்.
நீ ஃபுட்பால் விளையாடு போ.
கையெல்லாம் அடிக்கூடாது.
சைக்கிள் அப்புறம், ஃபுட்பால் விளையாடுங்க. மூணு பேர் ஃபுட்பால் விளையாடுங்க.
ஜகமா குச்சி குடுங்க.
நோ, காலால் அடிக்கணும், காலால் அடிக்கணும் ஃபுட்பால்.
ஏய் ஏய் ஏய், சரி ஓகே. ஆ.
அண்ணா, அண்ணா கத்துறான் பாரு, அண்ணா கூட விளையாடு.
டெமில் அடியா.
Ready start go.
Ah, ready start go.
அடியா.
நாங்க விளையாடுறோம்.
டா நீ அடியா, வாங்கி அடி.
நாங்க விளையாடுறோம்.
உன்னை மாட்டி விட போதும் திரும்பி. ஏன்டா இப்படி மாட்டி பண்ணிட்டான். ஏய் ஏன் பாப்பா, அவன் போடுவான் ஃபர்ஸ்ட். அந்த சாருங்கிறதுனால அப்படி போட்டான்.
ஓ
பாப்பாக்கு ஏன் பால் போடுறா?
அம்மா,
ம், டா பாப்பா.
நான் பாப்புக்கு நேரா தான் போட்டேன். பாப்புக்கு நேரா.
நடுவில் சாரு.
அவன் பால் பண்ணலன்னா அவனை புடிச்சு போட்டுருவான்.
ஆ பாப்பா, தா அடியா, வா அடி. அடி, ஒரே அடி வாங்கி அடியா மூஞ்சி மேலேயே அடி. டெமி இரு. ஏ அடிச்சி. அடி வாங்கி அடியா.
ஓங்கி அடிக்காதீங்க, பொறுமையா அடிங்க பாப்பாட்ட.
பொறுமையாடா.
அடி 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 அடி
அடி பாப்பா. ஏய் தொடக்கூடாது. அவன் அடியா, அவனை பார்த்து அடியா.
மூக்கு அடிக்கிறானா?
அடி அடி அடி.
மூக்கு அடிக்கிறானா?
வா, இப்ப நான் அடிக்கவா? ஜாயின்.
ஐயோ புரி, யாரு வாழ மாட்ற?
ஏய் குத்து குடு, பாஸ் பண்ணு, தூக்கி போடு. புரியா, நானும் பாப்பா விளையாடிக்கிறோம்.
அம்மா, நம்ம ஃபுட்பால் விளையாடும் போது வசனம் வந்து புடுங்குறாமா.
அடிக்கிறேன், அதுவும் இல்லாம.
இது ஏன் பால் போடா.
அவன் பாலாடா.
ஆமா, நாங்க தான் காலையில கஷ்டப்பட்டு இதை எடுத்தோம்.
தெரியல, மாலை
கஷ்டப்பட்டு நாங்க தான் இங்க இருந்து எடுத்தோம்.
ம், இங்க வா. பஞ்சாயத்து உங்க புள்ள தான் பஞ்சாயத்தா இருக்கிறான்.
அத்தை, அண்ணா,
ஆ. பால் தர மாட்டேன்.
வச்சனா வந்து தண்ணியில கை விடுனா.
ஆ. இந்த வேலை கை
தண்ணியில் கையை வச்சானா?
உடம்பு காஞ்சுதா?
உடம்பு
காஞ்சுதா? இல்ல உனக்கு.
இல்லை இல்லை, உடம்பு சுரலாம் அடிக்கல.
அத்தை,
மது அது.
அத்தை,
இல்லை இல்லை.
இங்க வா, நிக்கிறேன் பாரு.
இப்ப பாரு.
தண்ணியில கை விடுறான்.
எந்த தண்ணில கை விட்டான்?
இந்த தண்ணியில.
ஏன் கை விட்டான்னு கேளு. உன்னை பார்த்து சொல்றதா அடி நீ அடி போய் போ. போ, அந்த பெட்ஷீட் போயிங்க.
சண்டை இப்போ அவர் முத்துக்கும் அவருக்கும்.
ஆ
நீ வரவே வராத போடா, இனி விளையாட்டுக்கு நீ கிடையாதுன்னு எங்கள் வீட்டுக்கும் வராத போடா சொல்லிட்டு போகிறான்.
இப்படி சொன்னாங்கப்பா. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்பப்ப அடிச்சுக்கிறீங்க, என்னாச்சு?
சொப்பை மொத்தத்தையும் பொறுக்கி எடுத்துட்டு போயிட்டான். போடா நீ விளையாட்டுக்கு வேண்டாம் போடா.
அப்படியா? ஏ சொப்பு.
அவன் மேலேருந்து எடுத்துட்டு வந்தான்.
ஆ
அங்க மேலதாம்மா இருந்தாங்க.
இனியா மேல போச்சா? இனியா, ஏய் இனியா, ஏய் மேல போச்சு இல்லையா உங்களை?
ஏய் நாய் கடிக்கும், எந்திரு.
எனக்கு மரியாதை இல்லையாடி? என்ன
நாய் கடிக்கும் மேல அப்படி வா.
டேய், எதுக்கு அந்த கட்டுன்னு சொல்ற? ஃப்ரெண்ட்ஷிப் கட்டுங்கிற என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? என்ன கட்டுதான்?
ரெண்டு தான் பிரச்சனை.
ஆ
இவன் தான் பிரச்சனை.
உன்னை எல்லாத்தையும் நான் பேக் பண்றேன்.
இப்படி அசிங்கப்படுத்திவிட்டான்.
எல்லாத்தையும் பேக் பண்றேன். எல்லாத்தையும் நான் பேக் பண்றேன். நாளைக்கு இதெல்லாம் கிடையாது உனக்கு.
அத்தை.
ஓப்பா சொல்லிட்டு தங்கம்.
அத்தை.
வந்து விளையாண்டுட்டு இருந்தாக்கா தூக்கி மேல போட்டாம்ல இருக்கு.
ஏய் பால் எங்க? பால் எடுத்துட போ.
எல்லாரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
எல்லாம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். சொப்பை தூக்கிட்டு போயிட்டான், பாலை தூக்கிட்டு போயிட்டான், யாரும் விளையாடக்கூடாதுன்ட்டு போயிட்டான் தலைவர்.
ஏண்டா?
பாய் தூக்கிட்டு போயிட்டான்.
எங்க போச்சு என் வாட்டர் பாட்டில்?
ஆ எங்க
ம்.
எங்க வாட்டர் பாட்டில்?
உள்ளதானே வச்ச?
நான் உள்ள வச்சேன், எங்க போச்சு தெரியல.
உள்ளதான் இருக்கு பாரு, பெட்ரூம்ல பாரு.
அடிங்க.
எவ்வளோ பெரிய கொம்பு எடுத்து கொடுக்குறாரு.
என்னது அத்தை?
ஆ ஆ
என்னது?
ஐயோ
பா செம்ம காத்து.
இல்லையே.
உள்ளதாண்டா இருக்கும், நீ தானே பிடிச்ச.
தங்கம்மா தங்கம்மா தங்கம்மா
உள்ள நான் குளிக்கவே இல்லை.
எனக்கும் வேணும்.
தரேன் தரேன்.